Hi எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்களோட Gokul
Chethana.
Good morning.
Happy birthday Gokul.
ஆச்சரா, thank you. So night வந்து கேக்லாம் வெட்டிட்டு தூங்கி சீக்கிரமாக தூங்கி நாங்கள் ஏந்து ரெடி ஆகிட்டோம். இந்த ரெண்டு ரூமில் ரெண்டு பசங்க இன்னும் தூங்கிட்டு இருக்கானுங்க. காலைல டைம் ஆயிடுச்சு.
ஐயோ இல்ல, அப்படியே கொஞ்சம் அங்க பாரு.
ரெடி ஆகி 7 மணிக்கெலாம் வந்து நின்றுன்னு இருக்கானுங்க. ஸோ அவங்க எல்லாமே ரெடி ஆகிட்டோம். பாப்பா ரெடி ஆகிட்டு தூங்கிட்டு இருக்கான். ஸோ வந்து இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் இன்னைக்கு வந்து என்ன ஃபாரஸ்ட்டா, டுபாரா ஃபாரஸ்ட்டா, என்ன ஃபாரஸ்ட்டா நம்ம போக போகிறோம்? ஏதோ எலிஃபேண்ட் ஃபாரஸ்ட்லாம் போக போகிறோம். ஸோ அப்படியே next golden temple போக போகிறோம்.
Temple, golden temple போகிறோம்.
ரிஷி அப்படியே கோல்டன் டெம்பிள் வாங்கி பாவோம் ஆளுக்கு அப்படியே ஏதாவது. இல்லை இங்கே தான்டா இருக்கு.
வெரி சாரி, எனக்கு வந்து
என்ன எனக்கு 2 பாத்ரூம் எனக்கு வந்து 2 பாத்ரூம் போயிட்டான். ஓகே, ஸோ நாங்கள் அதான் பிரேக்ஃபாஸ்ட் ஹோட்டலில் இருக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
சூப்பரா ரெடி ஆயிட்டா பர்த்டே பாய் மாதிரி.
அக்னா அக்னா எங்க டேய் பர்த்டே எனக்குடா, இவன் என்னடா ரெடி ஆகி தூங்கின்னு இருக்கான் அக்னா. ஓகே ஓகே கைஸ், நாங்கள் கிளம்புறோம்.
பாஸ் பண்றது
டாடா பாய் பாய்.
நேத்து ரெடியா இருக்க வேண்டியது.
ஆமாம் கரெக்ட், நேற்று குளிக்க
நேத்து போயிட்டு
இதெல்லாம் எங்களோட நேற்று காஸ்டியூமா? இல்லை இல்லை, ஆமாம் நாங்கள் நேற்றே குளிச்சிட்டோம். ரெண்டு பேரும் நேற்றே குளிக்கல.
நேற்று நைட்டு 12 மணிக்கு குளிக்கிறான். அதாவது இன்னைக்கு தான் அது வரும்.
11 நம்பருக்கு தோனி அவுட் ஆகுற மாதிரி குளிச்சுட்டேன். ஓகே கைஸ், நாங்கள் அப்படியே நெக்ஸ்ட் போயிட்டு விளாக் கண்டினியூ பண்ணுறோம். ஸோ வந்து நம்மளோட ஹோட்டலில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் டைம். ஆக்சுவலாக பிரேக்ஃபாஸ்ட் 1 மணிக்கு, நாங்கள் 10 மணிக்கு ரெடியாக வந்துருக்கோம். பஃபட் மாதிரி நினைக்கிறேன். சும்மா பேசிக்காக தான் இருக்கும். எனக்கு எவ்வளோ போய் காட்டுறோம் எப்படி இருக்குங்க. வாங்க வேணா ரெடியாக இருக்கும்.
கொட்டாய் விட்டுட்டு இருக்கான்.
என்னடா வெறும் பிளேட்டு மட்டும்தான் இருக்குது, பிளேட்டில் எதுவுமே இல்லை.
உதவி தானே
கேட்டால் பிரேக்ஃபாஸ்ட் கான்சியஸ்ன்றோம். வெறும் பிளேட்டு மட்டும் எடுத்துன்னு வந்து வச்சிருக்கோம். தோசை தெரியாமல் வந்துட்ட மாதிரி இருக்கு.
தெரியாம பள்ளியா வேணாம்.
நாங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பல்காக எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
இவன் மொத்த பஃபட் எடுத்துட்டு வந்தான்.
அதே மாதிரி தான் கோகுலம், அதே போல் தான் சேத்தனாவும்.
நான் அப்படிலாம் இல்லை,
ஆனால் என் தட்டில் தான் எம்டியாக இருக்குது.
தட்டு மட்டும் தான் இருக்கு அதுல.
எம்ஜிஆர் அப்ப இது என்னடா?
சட்னியும் தோசையும் மட்டும்தான் இருக்குது. டைம் ஆயிடுச்சு, போகலாமா நம்ம?
ஹிந்தியில பார்த்தா தமிழ்ல பேச
மம்மி எங்க? ஏய் மம்மி, ஏய் மம்மி எங்க இருக்காங்க? அம்மா சொல்றாங்க மம்மி.
தூங்கி தூங்கி கண்ணு வீங்கிடுச்சுப்பா, கண்ணு வீங்கி இருக்குப்பா.
கிளம்புறோம், ரெடி ஆயிட்டோம்.
தூங்கி தூங்கி கண்ணு வீங்கிடுச்சா மேகா?
துபாரே ஃபாரஸ்ட் இறங்கினோடனே சரியான மழை. ஸோ அதுக்கப்புறமா போயிட்டு நாங்கள் 2 அம்பர்லா வாங்கிட்டு வந்துட்டு அதுக்குள்ளே இறங்கணும். அக்னவர் சேஃப்டியாக கட்டிக்கிட்டு இறங்க இறங்க ஆழம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால ஆப்போசிட்டில் வரவங்களாம் என்ன சொன்னாங்க, இல்லை நீங்கள் பாப்பா வச்சிருக்கீங்க உள்ளே போகாதீங்க, ரொம்ப தண்ணி ஆழமாக இருக்குது, பெரியவங்களுக்கே வழுக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்பா வேணாடா சாமின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே திரும்ப ஆரம்பிச்சிட்டோம்.
கைஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப டெப்தா இருக்கு. இவனை வச்சு எங்க போறதுன்னு தெரியல.
நாங்கள் பாதியிலேயே வந்து திரும்பி ரிட்டர்ன் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அப்போவுமே வந்து நாங்கள் போகும்போது இருந்த வாட்டர் லெவலை விட வரும்போது ரொம்பவே அதிகமாயிடுச்சு வாட்டர் லெவல். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே வந்தோம்.
Heavy rainfall bro, rain stops play மாதிரி ரெயின் ஸ்டாப்ஸ் எலிஃபென்ட். என்னடா இது எக்ஸ்ட்ரா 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 ஆழம் போயிட்டேன்டா நான். டேய் நினைச்சு விட்டானடா ஃபுல்லா போச்சுடா. Bye bye guys.
ஓகே, நெக்ஸ்ட் எங்க வந்திருக்கோம் அப்படின்னா துபாரேவா?
துபாரை முடிச்சிட்டோம்.
துபாரே போயிட்டோம்.
நிசரங்கா தாமான்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸு.
அங்க போயிட்டு ஃபுல்லா மழையில நனைஞ்சு மறுபடியும் கிளம்பலாம் ஆயிட்டு திரும்ப வந்திருக்கோம்.
ஸோ இப்போ வந்து இது ஏதோ சம்திங் உள்ள பார்க் மாதிரிலாம் நாங்கள் போட்டிங் வேறு இருக்குன்னாங்களாம்.
எங்க போனாலும் ஈ முக்கிற மாதிரி கஜ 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 கஜ
இதெல்லாம்
ஒரே
கஜ கஜான்னு இருக்காங்க.
பேசிக்கிட்டே இருந்தா லைன் போயிடும். ஹீரோ லைன்ல வாங்க.
லைனா அங்க பாரு கும்பல்ஸா இருக்காங்க. எங்க லைன் இருக்குன்னே தெரியல.
வாங்க போகலாம். நம்ம
இதுல ஒரு மாங்காய் வாங்கி நல்லா இருக்கும்.
மாங்காய் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமா? இல்லை மாசமா இருக்க மாதிரி மாங்காய் கேட்கலாம்.
மாங்காய் சாப்பிடணும் போட்டுருவான். பிபி
பட்டு நல்லா இருக்கா? இங்கே பாரு. என்ன இது, எப்படி இருக்கு இந்த இடம்லாம்? பட்டு
அக்னவ், நீ போட்டிங் அலோடா? அலோடான்னு தெரியாம நீ பாட்டு போயின்னு இருக்க. உன்னை சேர்க்கலன்னா என்ன பண்ணுவ?
வேகல்னா நீ போவாத, ஒன்று நிப்பாட்டிடுவான்.
ஆ அக்னவ், உன்னை சேர்க்கலன்னா என்ன பண்ணுவ? அம்மா பாட்டு போயிடுவேன். அம்மா ஜாலியா போட்டிங் போயிட்டு வந்துடுவேன். எங்க பாருங்க, எல்லாரும் Gokul இங்க இருக்கான் பாருங்க.
என்னங்க போட்டு இது, இப்படி திருப்பினா அப்படி போகுது, அப்படி திருப்பினா இப்படி போகுது. அங்கே அக்னவ் எங்கன்னு கேட்காதீங்க, அக்னவ் அங்கே இருக்கான் ரிஷி மோகன் கூட. இது வந்து டிரைவர் சரியா இல்லை இதில், இப்படி திருப்பினா அப்படி போகுது.
டிரைவர் சரியில்லை, ஹேண்ட் பார் சரியில்லடா.
ஏய் அது ஏதோ ஏய் என் சைடு வெயிட் ஒரு சைடாக வாங்கின்னு இருக்குது போல. அங்கே பிரிட்ஜு பார்த்தீங்களா, நம்ம மேலே நடந்து வந்தோம்ல அந்த பிரிட்ஜு இது.
இது ஒரு பழைய பிரிட்ஜ் போல இருக்குடா.
ரைட்டு ரைட்டு ரைட்டு, இது ரைட்டு திரும்பி அரை மணி நேரம் கழிச்சு தான் ரைட்டே திரும்புதுங்க. ஆ ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட் பண்ணு, அப்படியே வச்சுக்கோ, கையே வச்சுக்கோ. இங்கே தான் கொஞ்சம் வெயில் இல்லாமல் நல்லா இருக்குது. எங்களால் முடியல இந்த போட்டிங், ரொம்ப காண்டிஸாக இருக்குது. அதை தாண்டி போகக்கூடாதுன்னு நாங்கள் போயிட்டா போயிடுவோம். ரைட்டு திரும்பி, ரைட்டு திரும்பி இடுப்பியே.
இது ஏமா வீடியோ எடுக்கிற?
மோகன் குட் ஜாப்.
குட்சாபா பாப்பா
அவங்க அக்கா பாப்பாவை தூங்க வச்சு தூங்க வச்சு எல்லா பாப்பாவும் ஈஸியா தூங்க வச்சிருவான் போல இருக்கு.
Experience make a man perfect.
அக்னோ தூங்கிட்டு இருக்கான். ஸோ எங்கே போகிறோம் சேத்து இப்போ?
உன்னை அடிக்க போறோம் வா.
இன்னும் வந்து நாங்கள் அந்த உள்ளே தான் இருக்கோம்.
நேத்து இந்த மாதிரி இடம்லாம் கண்டுக்க முடியல.
என்ன இடம்டா? நசங்கரா நிசாங்கரா ஏதோ என்ன?
நசங்குற நடுவுல நசுங்கிறேன், மோகன் தான் நடுவுல நசுங்கிறான்.
ஸோ அங்கேயே தான் இருக்கிறோம் இன்னும். ஆக மொத்தத்தில் நாங்கள் இன்னும் எங்கேயும் போகல. ஸோ இங்கே டியர் பார்க் அப்புறம் லேக்லாம் இருக்குது.
நான் டெய்லி டெய்லி
ஸோ அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரோம் அப்படியே.
இது லேக் இல்லடா, ரிவர்ரா.
ரிவரா? சாரி சாரி கேஸ், இங்கிலீஷ் தெரியாது.
ஒரு வழியா அக்னவ் ஏஞ்சிட்டான். மான் பாக்குறப்போ அக்னவ் மான் மாதிரி ஏஞ்சி ஓடியான்ட்டான்.
போச்சு. இங்கேருந்து ஃபுல்லாக மான் எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். இது உள்ள எல்லாமே மான் எல்லாமே இருக்குது.
நிறைய ஃபுல்லா மான்ஸ் இருக்கு, மான்ஸ்.
மான் சாமா என்ன ப்ளூரல் சப்ப.
ஹாய் வா வா, கிட்ட வா. ஏய் கிட்ட வா. ஏய் மான்.
Hi guys.
ரொம்ப நேரம் கழிச்சு நான் எங்கன்னு பாத்துட்டேன்ல, 5 நிமிஷமா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஒய்ஃப் எங்கடா கூட தெரியாம நீ பாட்டுட்டு போயின்னு இருக்க.
நான் வந்து அக்னவ் மேல கான்சன்ட்ரேஷன், அக்னவ் எங்க இருக்காரோ அங்க போயிட்டு இருந்தேன்.
அப்போ ஒய்ஃப் வேணாம், எங்கடா இவ வந்தாளா இல்லையா அதெல்லாம் வேணாம், பாட்டுட்டு போக வேண்டியது.
வாச்சுடா. சரி வா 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 வா. எவ்வளவு கூட்டமா இருக்கு போச்சு.
இன்னும் மணி 3 ஆயிடுச்சு. இன்னும் நாங்க சாப்பிடல, ரொம்ப பசிக்குது.
சாப்பிட பசிக்குது.
போய் முதல் வேலையா சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் பிளேஸ் கோல்டன் டெம்பிள் போக போறோம்.
ஆமா, கோல்டன் டெம்பிள் இன்னைக்கு எனக்கு கோவில்ல, அதனால இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்ல, அதனால கோவிலுக்கு.
இன்னைக்கு பிறந்த நாள். அப்பனே விநாயகா.
தங்க டெம்பிள்,
தங்க டெம்பிள் என்னடா தங்க கோவில்னு சொல்லி, இல்ல கோல்டன் டெம்பிள்னு சொல்லு. என்ன பட்டு அழகா இருக்க?
தங்க கோவில். ஓகேவா?
என்ன பட்டு
அக்னவ், நம்ம வந்து தங்க கோவிலுக்கு வந்திருக்கோம். ஓகேவா?
யாரா?
அக்னா
அக்னா
அடிக்கஞ்சி பூச்சி.
கோல்டன் டெம்பிள் இப்பதான் உள்ள போயிட்டு வந்தோம்.
கோல்டன் டெம்பிள் போயிட்டு வந்திருக்கோம். என்ன இருக்குன்னா இங்க ஒன்றும் இல்லை, உள்ள லைனா உக்காந்துக்கிட்டு மியூசிக் போட்டுட்டு
ஏதோ அவங்களோட ஏதோ நம்ம பாலியில பார்த்த மாதிரி ஏதோ ஒரு அந்த கைண்ட் ஆஃப் ஏதோ இங்க இருக்குது போல.
அப்படி பண்றாங்க, அவ்வளோதான்.
ஏதோ அந்த சைடு
தலையில வந்து சேவல் மாதிரி ஏதோ ஒரு கேப் போட்டிருக்காங்க நல்லா.
முடிச்சிட்டோங்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு சைட் சீயிங் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். 3 பிளேஸ் தான் போனோம் இன்னைக்கு.
அதான் அக்னா வந்து டயர்ட் ஆயிட்டான், இதுக்கு மேலே எந்த சைட்டுக்கு போக மாட்டான்.
நாங்களும் டயர்ட் ஆகிட்டோம்.
இல்லை நேராக ரூமுக்கு தான் போவான் அக்னா. கரெக்டா?
ஸோ இப்போ வந்து நாங்கள் இங்கே Coorg இந்த இடத்த முடிச்சுட்டு மைசூருக்கு போயிட்டு அங்கே ரூம் செக்இன் பண்ணிவிடுவோம்.
எப்படி பாக்குறாங்க பாரு. யாரு யாரு? ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சரி பாய் சொல்லிடு.
என்ன சேத்னா வாங்கிட்டு வந்த?
இது பேர் மவுத் ஆர்கன். நேற்று வந்து சுத்தி சுத்தி அதான் ட்ரை பண்ணிருக்கேன் ரொம்ப நேரமா.
படையப்பா தீமாசி. டிராஃபிக்ல ஹாரன் அடிக்கிறது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.